இது யாரும் இந்த கருப்பு இதுவும் எனக்கு என்ன வந்து நெளிஞ்சு நிறைய நிறைய தனித்தனியாக இருக்கு. ஹூக்ஸ் ஹூக்ஸ் ஓகே.
சட்டை போடாத இருக்க. இங்கே வர.
ம்.
Hi, welcome. எல்லாரும் அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடலாமே. தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. சின்ன யூடியூபர்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா தானே நாங்களும் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருப்போம். ஜெய் மாலிக் தாஸ், ஹாய்டா மச்சி. ஹாய் ஹாய், வாங்க, welcome. Good evening டா மச்சி. Good evening, good evening. ஒரு லைக் போடுங்க எல்லாரும். இன்னைக்கு உங்கள் வீடியோ பார்த்தேன். How are யூடா மச்சி? Fine fine, you?
Thank you like போட்டதுக்கு. My first first like டா மச்சி. Thank you thank you Jai Malik Das. இன்னைக்கு நீங்கள் வீடியோ போட்டிருந்தீங்க, பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. கமெண்ட் பண்ணியிருந்தேன், பார்த்தீங்களா? தேங்க்யூடா மச்சி, thank you. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? எல்லாரும் ஒரு லைக் போடலாமே.
நேற்று மட்டும் ஏசி ஆன் பண்ண. ம், நான் ஃபோன் பார்க்குறேன்.
அது எனக்கு தேவை, வெளியில்
போனா.
ஹெட்ஃபோன் அங்கே இருக்கு பாரு. மச்சி உங்கள் வீட்டில் கேட்டுட்டாங்களா? இல்லை இல்லை இல்லைப்பா, எதுவும் கேட்கல. கேட்டு சொல்கிறேன்னு சொல்வாங்களா? இல்லை இல்லைப்பா, எதுவும் சொல்லலை. ஜெய் மாலிதாஸ் எதுவும் சொல்லலை.
ம். கேட்குது வெளியே.
அப்புறம் என்ன, நீங்களே என்னை மச்சி என்று கூப்பிடலாமே. ஓ, வீட்டில் கேட்டுட்டு நீங்களே என்னை கூப்பிடலாங்கிறீங்களா? நான் என்ன சொல்லலை ஜெய் மாலிக்தாஸ், கண்டிப்பாக சொல்லிவிட்டு நானும் கூப்பிட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக சொல்லுகிறேன். அதில் தான் காமிக்கிறேன். ஹாய் அக்கா, எங்கள் அப்பா சொன்னார், ஹோம்லியாக இருக்கிற உங்களை மாதிரியான பெண்ணுக்கு காமன்வெல்த் கிரிக்கெட் நீங்கள் உங்கள் அக்கா தங்கச்சி கிட்டங்கள்ட்ட கேளுங்கப்பா. உங்கள் அக்கா, உங்கள் அம்மா அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா கேளுங்க. ம் ஓகேடா மச்சி. ஜெய் ஜெய் மாலிக்தாஸ் ஓகேப்பா ஓகேப்பா. காமன்வெல்த் கிரிக்கெட் வாங்க, உங்களை மூஞ்சியை காட்டுங்க அக்கா. மூஞ்சியை காமிச்சு மட்டும் என்ன பண்ண போகிறீங்க? ஆ, நல்லதே பேசு பேசுங்க. அதான்ப்பா, அது தம்பி அக்கா தங்கச்சி கூட பிறக்கலன்னு நினைக்கிறேன், அதனால தான் அப்படி பேசுகிறாரு. உங்களுக்கு அம்மா தங்கை யாரும் இல்லையா? அப்புறம் என்னப்பா பண்ணுறது? யூடியூப்பில் யார் என்ன பேசுகிறா, என்ன போய் கமெண்ட் பண்ணலாம், எப்படி எப்படிலாம் கமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு அந்த இது மட்டும் தான் நினச்சிட்டு இருப்பாங்க. நீ எதை வேணாலும் கமெண்ட் போட்டுக்கோ, ஆனால் அது படிக்கிற மாதிரி இல்லை. மூஞ்சியை காமிச்சு மட்டும் என்ன பண்ண போகிறீங்க? காமன்வெல்த் கிரிக்கெட் சரி, இந்த அளவு வந்து நீங்கள் இது கமெண்ட் பண்ணியிருக்கீங்கள, அதுக்கு ஒரு thank you. உங்கள் அக்காவாக இருந்து நான் சொல்கிறேன் thank you. Commonwealth cricket பாய்ப்பா. நீங்கள் போயிட்டு உங்களுக்கு வேலை இருந்தால் வேலையை பாருங்கள், சரியா? வேலையை பாருங்கள்.
மச்சி இருக்கீங்களா? இருக்கேன் இருக்கேன் ஜெய் மாலிக் தாஸ் இருக்கேன். மச்சீர் அவர் என்ன வேலை பார்க்குறார் என்று நான் கேட்டேன். நீங்கள் அவர் கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொன்னீங்க. கேட்டுட்டு சொன்னி சொல்கிறேன்னு சொன்னீங்க மச்சி. அவங்க இபி டிபார்ட்மெண்ட்டில் வேலையில் இருக்காங்கப்பா. போதுமா? இபி டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. கவர்மெண்ட் ஜாப் தான், இபி டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க.
ம் ஓகேடா மச்சி, ஓகே ஓகேப்பா. இபி டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதை அது சொல்லுவாங்க.
இப்ப அது முடிஞ்சிச்சு பாரு. நான் பார்த்து பண்றேன் புரி பாரு என்ன இருக்கு.
அது வேறு ஏற்கனவே கேட்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒய் பிக்சரா
நீ பிக்காதே, கையை நீ பிச்சுக்காத.
ஓகே பாய். ஜெய் மாலிக் தாஸ். நம்ம யூடியூபர் நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவரும் ஜெய் மாலிக் தாஸுக்கு சப்போர்ட் கொடுங்க. அவங்க யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. சின்ன யூடியூப் சேனலுக்கெல்லாம் கொஞ்சம் எல்லோரும் சப்போர்ட் கொடுங்க. அவங்களும் மேலே வரணும் இல்லையா? தொடர்ந்து அவங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. ஓகேடா மச்சி, பாய் பாய் பாய். ஜெய் மாலிக் தாஸ், தேங்க்யூடா மச்சி. தே thank you thank you. இதில் என்ன இருக்குது? எல்லோரும் சப்போர்ட் கொடுங்க. Thank you, bye, good night, sweet dreams.
மறுபடியும் நாளை சந்திப்போம். Bye. Good night, sweet dreams டா மச்சி. Thank you, thank you, same to you. தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. ஜெய் மாலிக் தாஸ். உங்களோட சப்போர்ட் எப்போவுமே எங்களுக்கு தேவை. மற்ற நண்பர் உறவினர் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நம்ம வீடியோ ஷார்ட்ஸு எல்லாத்துக்கும் Cooking video லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you Jai Malik Das. ஓகேடா மச்சி, பாய் பாய் பாய். கண்டிப்பாக ஃபேஸ் ரிவீல் பண்ணுவேன். ஃபேஸோடு நான் வரப்போ கம்யூனிட்டி போஸ்ட் போஸ்ட்டு போட்டுட்டு கண்டிப்பாக ஃபேஸ் ரிவீல் பண்ணி லைவ் வருவேன். அது என்றைக்குன்னு சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக வரேன். பாய் பாய் பாய்.